ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து கம்பெனி ஷோக்கு போயிருந்தாங்க இல்லையா, அதில் செம்மையாக விளாண்டாங்க. நான் வந்து கம்பெனி ஷோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 எபிசோடாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் பார்த்தேன். செம்மையாக போச்சு, நல்லா போச்சு. நம்ம விஜயும் காவேரியும் செம்மையாக வந்து விளாண்டாங்க. அதே மாதிரி நம்ம நிவினும் ராகினியும் செம்மையாக வந்து விளாண்டாங்க. இதில் வந்து ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் போட்டி போட்டு விளாண்டதுனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நல்லா ஆன்சர் பண்ணாங்க, எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணாங்க. செம்மையாக ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்ட் மியூசிக்னால் வந்து அதில் வந்து மியூசிக் கலந்துருக்கிறதுனால வந்து அதில் பாட்டு டான்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இதில் வந்து மைண்ட் கேமு, அதாவது கேள்வி பதிலாக இருந்ததுனால வந்து அதை அது ரிலேட்டடாகவே போச்சு. அதனால் வந்து அதுவும் நல்லா இருந்தது. எல்லாமே ஞாபகம் வச்சு சொல்லணும், எதை கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து நல்லா பண்ணாங்க, செம்மையாக இருந்தது. இந்த நடிகர்கள் பேரெல்லாம் சொல்லும் போது அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக சூப்பராக சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம நிவினும் ராகினியும் செம்மையாக வந்து பண்ணாங்க. சூப்பராக போச்சு இந்த ஷோ வந்து செம்மையாக நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. நல்லா பாம்லாம் வந்து வச்சாங்க இல்லையா, அது செம்மையாக இருந்தது. அவங்கவுங்கள பேர் அது ஒரு நம்பருக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி மாதிரி சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு நல்லா இருந்தது. எக்ஸ் லவ்வர் பேர் என்ன, எக்ஸ் லவ்வரோட பர்த்டே சொல்லு அப்படின்னா அதில் வந்து 16 போட்டிருந்து அதில் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதெல்லாம் சும்மா செம்மையாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. மகாநதி கோமதின்னு சொல்லிட்டு நம்ம மக்காப்பா அண்ணா வந்து அதில் வந்து செம்மையாக வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி வச்சுருந்தாரு. செம்மையாக இருந்தது. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அடுத்தடுத்து இந்த மாதிரி ஷோக்களுக்கு வாங்க அப்படிங்கிறது நம்ம சைட்லேருந்து சொல்லலாம். இப்போ இந்த நம்ம ஸ்டார்ட் மியூசிக், அதாவது சூப்பர் சிங்கர்லாம் வந்து விஜய் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் தனியாக பாட்டு தனியாக பண்ணுவாங்களே, அந்த மாதிரி டான்ஸ் பண்ணுற ப்ரோக்ராம்லாம் வந்ததுன்னா கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கும். உங்கள் டான்ஸை நாங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்ம சைட்லேருந்து சொல்லலாம். ஆனால் கம்பெனி ஷோ வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக சூப்பராக ஜாலியாக போச்சு அப்படிங்கிறது தான். காவேரி விஜய் பயங்கர ஜாலியாக இருந்தாங்க, செம்ம ஃபன்னாக இருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்து பாம்பு அடித்ததுனால அமௌண்ட் இல்லாமல் போயிடுச்சு. அமௌண்ட்டோடு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது செம்ம. இந்த ஷோ வந்து சூப்பராக போச்சு. மகாப்பா அண்ணாவுக்கு thank பண்ணணும், செம்ம.